ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலே ஸ்தோத்திரம், இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடிந்த போது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு புறப்பட்ட உடனே அவன் சகோதரராகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான். அவனும் ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்து தன் தகப்பன் அண்டைக்கு கொண்டு வந்து தகப்பனை நோக்கி, உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி என் தகப்பனார் எழுந்திருந்து உம்முடைய குமாரனாகிய நான் வேட்டையாடி கொண்டு வந்திருக்கிறதை புசிப்பீராக என்றான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு, நீ யார் என்றான். அதற்கு அவன், நான் உமது மூத்த மகனாகிய ஏசா என்றான். அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி, வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே அவன் யார்? நீ வரும் முன்னே அவைகள் எல்லாவற்றையும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தையை கேட்ட உடனே மிகவும் மனம் கசந்தா உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்றான். அதற்கு அவன், உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான் என்றான். ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஏசா தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்திற்காக, ஒரு சகாயத்திற்காக எதிர்பார்க்கிறான். ஏற்கனவே ஒரு விளைவு அவனுக்கு வந்துருச்சு, ஏற்கனவே ஒரு ஆசீர்வாதத்தை அவன் தொலைச்சிட்டான். இப்போ தன்னுடைய தகப்பனாருடைய ஆசீர்வாதத்தை அவன் தொலைக்க கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டான். அப்பா இப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு, நான் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ள மரிக்க போறேன், நான் மரிக்கிறதுக்கு முன்பாக உன்னை ஆசீர்வதிக்க விரும்புறேன், நீ போய் வேட்டையாடி உன்னை சமைச்சிட்டு வா, நான் சாப்பிட்டுட்டு உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு சொன்ன உடனே இவனுக்கு ஏற்கனவே தவற விட்டதுனால இதை தவற விடக்கூடாதுன்னு சொல்லி வேகமாய் போய் ஜெபிச்சுட்டு போனானா எப்படி போனானோ, ஆனால் சீக்கிரமாய் அதை போய் அவன் வேட்டையாடி கொண்டு வருகிறான். ஆனா வேட்டையாடி கொண்டு வரும்போது வேதம் சொல்லுது, அவனுக்கு முன்பாகவே அவனுடைய சகோதரன் வந்து அந்த ஆசீர்வாதத்தை இப்ப வாங்கிட்டு போறான். இப்ப தன்னுடைய தகப்பனாரை பார்த்து சொல்றான், என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும், ஒரு ஆசீர்வாதம் கூட நீங்க மிச்சம் வைக்கலையா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லையா? இல்லப்பா, உன் சகோதரன் தந்திரமாய் வந்து அதை வாங்கி கொண்டு போனான். நம்பர் ஒன், முதலாவதாக நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில நமக்கு சகாயம் செய்ய வேண்டியவர்கள் என்கிற ஒரு டீம் இருக்கிறாங்க. நம்ம அப்பா தான் நமக்கு சகாயம் செய்யணும், நம்ம அம்மா தான் நமக்கு சகாயம் செய்யணும், இவங்க நமக்கு சகாயம் செய்ய வேண்டியவர்கள். நமக்கு உதவி செய்ய, நமக்கு சகாயம் செய்ய, நம்மளை டெவலப் பண்றதற்காக ஆண்டவர் அவர்களை வைத்திருக்கிறார். ஆனால் நமக்கு சகாயம் செய்ய வேண்டியவர்களே நமக்கு செய்யாமற் போகும்போது நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பரலோகத்தின் தேவன் நமக்கு சகாயம் செய்ய வல்லவராய் இருக்கிறார்.